Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருக்கழுமல திருப்பதிகம், திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. நல்வினை பந்தம் கொண்ட தேவர்களும் மற்றவர்களும் தவம் செய்யும் முனிவர்களும் போற்றி துதிக்க சிலம்பினை அணிந்த உமையவளை தனது பாகமாக கொண்டு திருக்கயிலையில் நாள்தோறும் எழுந்தருளி இருக்கின்ற காட்சியை இந்த மண்ணுலகத்தவர்களும் தன் கண்களாலே கண்டு வாழ அருளியவரான சிவபெருமானுடைய இடம் என்று சொல்லப்படுவது எட்டு திக்கும் மணம் கமழும் மலர்களோடு கூடிய சந்தன மரங்களும் சோலைகளும் திகழ வளர்ந்து செழிக்கும் கழுமல வளநகராகும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். நாமும் நமது ஓதுவார் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு சர்க்குருநாதன் ஓதுவார் ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
பந்தத்தால் வந்தப்பால் பயின்று நின்ற உம்பர பாலே சேர்வார் ஏனோர்கான் பயில்கன முனிவர்களும் சிந்தித்தே வந்திப்ப சிலம்பின் மங்கை தன்னோடும் சேர்வார் நாள் நாள் நீள்கயிலை திகழ்தரு பரிசதலாம் சந்தித்தே இந்த பார் சனங்கள் நின்று தங்கணால் தாமே காண வாழ்வார தகவு செய்தவனதிடம் கந்தத்தால் எண்திக்கும் கமழ்ந்திலங்கு சந்தன காடார் பூவார் சீர்மேவும் கழுமலவள நகரே. ஏ.